அவன் அரசியல் அரசியலில் முக்கியமாக இருக்கிற ஆளை கொலை பண்ணியிருப்பான். ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஒரு பிரமுகரை கொலை பண்ணியிருப்பான்.
ம்
அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து போலீஸில் என்கவுண்டர் மாட்டோம். அவன் வழிப்பறி வழிப்பறி பண்ணுறவன், திருடுறவன். ஆனால் ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ் தான் அது. இப்போட ஏர்போர்ட்டில் போய்ட்டு பிடிச்சிட்டு வந்து காலை அதிகாலையில் செல்ஃபோன் பறிச்சாங்க இல்லையா ஒரு குரூப்பு, ஒரு ஆறு இடத்துல.
ம் ஆமாம், ஆறு இடத்துல ஆறு இடத்துல பிடிச்சி அது வித்தின் ஹவர்ஸில் காலையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க.
அது மாதிரி ரொம்ப ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய.
இல்லை, அது பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அது ஒரு பெரிய விஷயமாச்சு. அது நல்ல விஷயம். ஏர்போர்ட்டுக்கு அடுத்த வாட்டி போகும்போது இப்போ செக்கப் வந்து பயங்கரமா இருக்கு. ஏன்னு கேட்டேன், இந்த அவனுக்கு வந்து சொல்ல தெரியல, கமிஷனர், நான் ஜாயின்ட் கமிஷனர் இங்க சிபி சக்கரவர்த்தி அவர் தான் வந்து டீமோட போய் மொத்தம் ஃப்ளைட்டுக்குள்ளேயே போய் பிடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
இதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ போறவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இருக்கிறதெல்லாம் கழட்ட சொல்லுவானுங்க, லேப்டாப்பு பெல்ட்டு கில்ட்டு எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஷூ சாக்ஸ் கம்ப்ளீட்டா கழட்டி இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ லேட்டஸ்டா ஹைதராபாத் போகும்போது இது நடக்குது, பொதுமக்களும் சொல்றாங்க.
நடந்ததுக்கப்புறம்.
இதெல்லாம்.